அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மீண்டும் நான் Shaifa அப்துல் மலிக் இங்கிலாந்தின் சில முக்கிய செய்திகளுடன் வந்திருக்கின்றேன். விரிவாக பார்ப்போம். பல்லாயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தோருக்கு பிரித்தானியாவுக்குள் அனுமதி, எதிர்க்கட்சியினர் எச்சரிக்கை என்ற தலைப்பிலான ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. விரிவாக பார்ப்போம். பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான லேபர் அரசு பல்லாயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தோரை பிரித்தானியாவுக்குள் அனுமதிக்க இருக்கும் திட்டம் குறித்து கன்சர்வேட்டிவ் கட்சியினர் எச்சரித்துள்ளனர். கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான லேபர் அரசு பிரித்தானியாவில் பதவியேற்றதிலிருந்தே ஐரோப்பிய ஒன்றியம் பக்கம் சாய்ந்து வருகிறது. பிரித்தானியாவை ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேற்ற அல்லது பிரெக்சிட்டை நிறைவேற்ற பாடுபட்டவர்களை லேபர் அரசின் நடவடிக்கைகள் கோபம் கொள்ளச் செய்துள்ளன. இந்நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான புலம்பெயர்ந்தோரை பிரித்தானியாவுக்குள் அனுமதிக்க லேபர் அரசு திட்டமிட்டு வருகிறது. அதாவது பிரெக்சிட் நிறைவேற்றப்பட்டதிலிருந்து புதிய பிரெக்சிட் விதிகளால் சில பொருட்களை நாட்டுக்குள் கொண்டு வரவும் ஏற்றுமதி செய்யவும் பெரும் தாமதம் ஏற்பட்டது நினைவிருக்கலாம். துறைமுகங்களில் நாட்கணக்கில் சரக்குகளுடன் லொரிகள் காத்து கிடந்ததும் நினைவிருக்கலாம். அதை மாற்ற, அதாவது பிரெக்சிட்டை தொடர்ந்து சரக்கு போக்குவரத்துக்கு தடையாக அமைந்த சில விடயங்களை விலக்கிக் கொள்ளுமாறு பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்தை கோரி வருகிறார்கள். பதிலுக்கு 30 வயதுக்கு குறைந்த ஐரோப்பிய ஒன்றிய இளைஞர்களை பிரித்தானியாவில் வாழவும் வேலை செய்யவும் பிரித்தானிய அரசு அனுமதிக்க வேண்டும் என ஐரோப்பிய ஒன்றியம் கேட்டுக்கொண்டுள்ளது. ஆனால் அப்படி செய்தால் எப்படி மற்ற புலம்பெயர்ந்தோரால் மருத்துவமனைகள் முதலான சேவைகள் பிரித்தானியர்களுக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்படுத்துவதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டனவோ அதேதான் மீண்டும் நடக்கும். ஆகவே கன்சர்வேட்டிவ் கட்சியினர் லேபர் அரசு பிரெக்சிட்டுக்கு துரோகம் செய்வதாக குற்றம் சாட்டியுள்ளனர். அதைவிட பெரிய அச்சம் என்னவென்றால் மீண்டும் ஐரோப்பிய நீதிமன்றத்தின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் பிரித்தானியா வரக்கூடும் என்பதால் கன்சர்வேட்டிவ் கட்சியினர் கோபம் அடைந்துள்ளனர். அடுத்த செய்தி, பிரித்தானியாவில் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் விலை அதிகரிப்பு. பிரித்தானியாவில் பணவீக்கம் காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் விலை அதிகரித்துள்ளதாக கருவூலத்துறை தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் கடந்த 10 மாதங்களில் இல்லாத அளவில் ஜனவரியில் பணவீக்க வீதம் 3% அதிகரித்துள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களான பால், பாலாடை கட்டி, முட்டைகள் மற்றும் பான் விலை கடந்த ஆண்டை விட அதிகரித்துள்ளது. மேலும் காஃபி, தேநீர், சீரியல் வகை உணவுகள் மற்றும் மாமிசம் விலையும் அதிகரித்துள்ளது. சர்க்கரை, ஜாம், சாக்லேட் மற்றும் குளிர்பானங்கள் விலையும் சற்று அதிகரித்துள்ளது. மொத்தத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளன எனலாம். இது பிரித்தானியாவின் உணவுப் பொருட்களின் விலை அதிகரிப்பு பற்றியதாக இருந்தது. தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணிக்கும் பிரித்தானியர்களுக்கு புதிய விதிமுறைகள் அமுல் என்ற தலைப்பிலான ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. விரிவாக பார்ப்போம். பிரெக்சிட்டுக்கு பிறகு பிரித்தானிய பயணிகளுக்கு ஐரோப்பாவில் பயணம் செய்யும் விதிமுறைகள் தொடர்ந்து மாற்றம் காண்கின்றன.
தற்போது ஸ்பெயின், போர்த்துகல், இத்தாலி, மால்டா மற்றும் கிரீஸ் போன்ற பிரபல சுற்றுலா நாடுகளுக்கு பிரித்தானியாவிலிருந்து செல்லும் பயணிகள் ETIAS, European Travel Information and Authorisation System மூலம் முன்பதிவு செய்ய வேண்டிய அவசியம் உருவாகியுள்ளது. புதிய முறைகளில் EES, Entry Exit System, இது பாஸ்போர்ட் முத்திரை முறையை நீக்கி பயணிகளின் உள்நுழைவு மற்றும் வெளியேற்ற விவரங்களை மின்னணு முறையில் சேமிக்கிறது. ETIAS ஐரோப்பாவில் விசா தேவையில்லாத பயணிகளுக்கான புதிய பதிவு. பிரித்தானியர்கள் இதில் பதிவு செய்ய 6 பவுன்கள் கட்டணமாக செலுத்த வேண்டும். அதிலும் 18இலிருந்து 70 வயதுக்குள்ளானவர்களுக்கு செலுத்த வேண்டும். இந்த பதிவு 3 ஆண்டுகள் செல்லுபடியாகும். பயணத்துக்கு சில வாரங்களுக்கு முன்பே பதிவு செய்ய வேண்டும். ETIAS பதிவு செய்ய தேவையான தகவல்களை பார்ப்போமானால், பெயர், பிறந்த திகதி, தேசியத்துவம், முகவரி, பயண ஆவண விவரங்கள், கல்வி, தொழில் தொடர்பான தகவல்கள், பயணத்திட்டம், குற்றவியல் பதிவுகள் ஏதேனும் இருந்தால். இந்த மாற்றங்கள் பயண மேலாண்மையை நவீனமயமாக்குவதோடு பயணிகளின் பாதுகாப்பை அதிகரிக்கவும் உதவும். அதனால் ஐரோப்பாவிற்கு பயணம் செய்ய உள்ள பிரித்தானியர்கள் இந்த புதிய விதிமுறைகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஐரோப்பிய நாடுகளுக்கு பயணிக்கும் பிரித்தானியர்களுக்கான புதிய விதிமுறைகள் சம்பந்தமான செய்தியாக இருந்தது. தொடர்ந்து வரும் செய்தி பிரித்தானியாவின் ஸ்கில்ட் ஒர்க்கர் விசா தகுதி பட்டியலில் இடம்பெற்றுள்ள வித்தியாசமான வேலைகள். பிரித்தானியாவின் ஸ்கில்ட் ஒர்க்கர் விசா தகுதி பட்டியலில் வித்தியாசமான வேலைகள் இடம்பெற்றுள்ளன. பியானோ டியூனர், நாய்கள் அழகுபடுத்தும் நிபுணர், கன்னியாஸ்திரி போன்ற வேலைகள் பிரித்தானிய அரசு வெளியிட்டுள்ள ஸ்கில்ட் ஒர்க்கர் விசா தகுதி பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. இந்த விசா வெளிநாட்டிலிருந்தே திறமையான ஊழியர்களை பணிக்கு அழைப்பதற்கான முக்கிய வழிகளில் ஒன்றாகும். பிரித்தானியாவின் visas and immigration வெளியிட்டுள்ள எலிஜிபிள் ஆக்குபேஷன்ஸ் பட்டியலில் 300க்கும் அதிகமான வேலைகள் உள்ளன. பொதுவாக மருத்துவர், விஞ்ஞானி, பிளம்பர் போன்ற தொழில்கள் இதில் உள்ளன. ஆனால் animal care services, computer game tester, bee farmer, disc jockey போன்ற எதிர்பாராத தொழில்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஹோமியோபதி மருத்துவர், விளையாட்டு ஆய்வாளர், கன்னியாஸ்திரி, computer game tester, disc jockey, நாடக ஆடல் கலை வடிவங்களில் உடையணிந்து விளையாடுபவர், ஏல விற்பனையாளர், தேன் பண்ணை தொழிலாளர், கண்ணாடி ஊதுபவர், பியானோ டியூனர், மிஸ்ட்ரி ஷாப்பர் போன்ற வேலைகளும் இதில் அடங்கியுள்ளன. 2023 ஏப்ரல் மாதம் முதல் ஸ்கில்ட் ஒர்க்கர் விசா பெறுவதற்கு குறைந்தபட்ச சம்பளம் 38,700 பவுன்களாக இருக்க வேண்டும். 26 வயதுக்குட்பட்டவர்கள், கல்வியில் தொடர்ந்து இருப்பவர்கள், ஸ்டெம் PhD முடித்தவர்கள் அல்லது அறிவியல் மற்றும் உயர்கல்வி பிந்தைய ஆய்வு நிலைமைகளில் உள்ளவர்கள் குறைந்தபட்சம் 30,960 பவுன்கள் சம்பளம் பெற வேண்டும். அனைத்து விண்ணப்பதாரர்களும் தங்களது வேலைக்கான ஆதரவை பிரித்தானிய நிறுவனத்திடமிருந்து பெற வேண்டும்.
பிரித்தானிய அரசு வெளிநாட்டு தொழிலாளர்கள் மீதான சார்பினை குறைத்து உள்ளூர் பணியாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. இதற்காக அரசாங்கம் Immigration Skill and Visa Systems ஒன்றிணைந்த ஒரு பிளான் ஃபார் சேஞ்ச் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய பட்டியல் மற்றும் விதிமுறைகள் வெளிநாட்டிலிருந்து பிரித்தானியாவிற்குள் வேலைக்காக வர நினைப்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் உருவாக்கியுள்ளன. ஆம், ஸ்கில்ட் ஒர்க்கர் விசா தகுதி பட்டியலில் இடம்பெற்றுள்ள வித்தியாசமான வேலைகள் எது எது என்று பார்த்தோம். தொடர்ந்து பிரித்தானியாவின் புதிய பார்க்கிங் விதிமுறைகள், ஓட்டுநர்களுக்கு 5 நிமிடங்கள் அவகாசம் என்ற தலைப்பில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதனை விரிவாக பார்ப்போம். தனியார் பார்க்கிங் பகுதிகளில் வாகன ஓட்டுநர்கள் கட்டணம் செலுத்துவதற்கு கூடுதல் 5 நிமிடங்கள் அவகாசம் வழங்கப்படும். இந்த மாற்றம் உடனடி கட்டண செயல்முறையில் சிக்காமல் இருக்க ஓட்டுநர்களுக்கு நியாயமான வாய்ப்பை வழங்கும் நோக்கில் செய்யப்பட்டதாக பிரிட்டிஷ் பார்க்கிங் அசோசியேஷன் தெரிவித்துள்ளது. இந்த மாற்றத்தை கண்காணிக்க Private Parking Security and Advice Panel, automatic number அங்கீகாரம் மற்றும் சிசிடிவி கண்காணிப்பில் உள்ள தனியார் பார்க்கிங் பகுதிகளுக்கு மட்டுமே பொருந்தும். ஆனால் லோக்கல் அத்தாரிட்டி பார்க்கிங் பகுதிகள் மற்றும் சிசிடிவி கண்காணிப்பு இல்லாத தனியார் பார்க்கிங் இடங்களுக்கு இது பொருந்தாது. பிபிஏ தலைமை அதிகாரி ஆண்ட்ரூ, பார்க்கிங் நடைமுறைகள் அனைவருக்கும் நியாயமானதாக இருக்க வேண்டும், இந்த மாற்றம் அதற்கு ஒரு முக்கிய முன்னேற்றம் என கூறினார். அதேபோல் இன்டர்நேஷனல் பார்க்கிங் கம்யூனிட்டி தலைமை செயல் அதிகாரி வில் ஹர்லி, ஓட்டுநர்கள் பார்க்கிங் அடையாளங்களை கவனமாக வாசிக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். அடுத்த செய்தி, புலம்பெயர்ந்தோரை திரும்ப ஏற்றுக்கொள்ள மறுக்கும் நாடுகளுக்கு விசா தடை, பிரித்தானியா அதிரடி என்ற தலைப்பிலான ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்தது. விரிவாக பார்ப்போம். சட்டவிரோத புலம்பெயர் மக்கள் அல்லது குற்றவாளிகளை திரும்ப பெற மறுக்கும் நாடுகள் விசா தடையை எதிர்கொள்ள நேரிடும் என்று பிரித்தானியா அமைச்சர்கள் எச்சரித்துள்ளனர். பிரித்தானியாவின் நாடுகடத்தல் நடவடிக்கையில் ஒத்துழைக்க மறுப்பவர்கள் தடைகளை எதிர்கொள்வார்கள் என்று குடிவரவு அமைச்சர் ஏஞ்சலா அறிவித்துள்ளார். அதில் விசா தடை, விசா பெற அதிக செலவிட நேர்வது அல்லது வேண்டுமென்றே விசா ஒப்புதலை தாமதப்படுத்துவது உள்ளிட்டவை அடங்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் வெளிநாட்டு அரசாங்க அதிகாரிகளுக்கும் இந்த விவகாரம் தொடர்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடுகடத்தல் விவகாரத்தில் எதிர்பார்த்த ஒத்துழைப்பு கிடைக்காவிட்டால் அனைத்து முறைகளையும் பயன்படுத்த பிரித்தானிய அரசாங்கம் தயாராக இருப்பதாக அமைச்சர் ஏஞ்சலா தெரிவித்துள்ளார். குற்றம் செய்ததாலோ அல்லது சட்டவிரோதமாக வந்ததாலோ பிரித்தானியாவில் தங்கியிருக்க அவர்களுக்கு உரிமை இல்லை என்றும் அவர்களை வெளியேற்ற உரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் லேபர் கட்சி உறுதியளித்துள்ளது.
மேலும் ஜூலை மாதம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் இதுவரை இதுபோன்ற 19,000 பேர்களை நாடு கடத்தியுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் இதில் பெரும்பாலானோர் தாமாகவே வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 850 பேர்களுடன் பிரித்தானியாவின் 4 மிகப்பெரிய நாடு கடத்தும் விமானங்கள் வெளியேறியுள்ளதாக அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். இது புலம்பெயர்ந்தோரை திரும்ப ஏற்றுக்கொள்ள மறுக்கும் நாடுகளுக்கு விசா தடை என்ற தலைப்பிலான செய்தியாகும். தொடர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் 2 செய்திகளை பதிந்திருக்கின்றேன். அவை எவை என்று பார்ப்போம். மார்ச் மாதத்தில் 2 பனிப்புயல்களை சந்திக்கவுள்ள பிரித்தானியா, திகதிகள் அறிவிப்பு என்ற தலைப்பில் செய்தி. பிரித்தானியாவை மார்ச் மாதத்தில் 2 கடுமையான பனிப்புயல்கள் தாக்கும் என வானிலை முன்னறிவிப்பு காட்டுகிறது. மெட் டெஸ்க் மற்றும் WX charts தரவுகளின்படி பனிப்புயல்கள் மிகவும் கடுமையாக சில இடங்களில் மணிக்கு 5 cm வரை பனி பெய்யலாம். முதல் பனிப்புயல் மார்ச் 3 முதல் மார்ச் 4 வரை. மார்ச் 3ஆம் தேதி அதிகாலை 6 மணிக்கு முதல் பனிப்புயல் யார்க்ஷயர் லேக் டிஸ்ட்ரிக்ட், லங்காஷயர் ஆகிய பகுதிகளில் தொடங்கும். வடக்கு வேல்ஸ் மற்றும் வடக்கு இங்கிலாந்தில் சிறிய அளவில் பனி தொடரலாம். மார்ச் 4ஆம் தேதி வரை பனிப்பொழிவு நீடிக்கலாம். ஆனால் அதன் பிறகு குறையும். இரண்டாவது பனிப்புயல் மார்ச் 7 முதல் மார்ச் 8 வரை. மார்ச் 7ஆம் தேதி பிரித்தானியா முழுவதும் இரண்டாவது கடுமையான பனிப்புயல் தாக்கும். மார்ச் 8ஆம் தேதியுடன் பெரும்பாலான பகுதிகளில் பனிப்பொழிவு குறையும். குறுகிய கால வானிலை முன்னறிவிப்பின்படி மார்ச் 8ஆம் தேதியுடன் பெரும்பாலான பகுதிகளில் பனிப்பொழிவு குறையும். இது மார்ச் மாதத்தில் 2 பனிப்புயல்களை சந்திக்கவுள்ள பிரித்தானியா என்ற தலைப்பில் வானிலை பற்றிய ஒரு செய்தியாக இருந்தது. தொடர்ந்து இன்னும் ஒரு செய்தி. பிரித்தானியாவின் மிகவும் ஆரோக்கியமற்ற நகரங்கள் வெளியான பட்டியல் என்ற தலைப்பில் ஒரு செய்தி. இதனையும் விரிவாக பார்ப்போம். பிரித்தானியாவில் மிகவும் ஆரோக்கியமற்ற நகரங்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் அதிகமான துரித உணவு ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் கடைகள் கொண்ட நகரங்கள் என்ற அடிப்படையில் இந்த மிகவும் ஆரோக்கியமற்ற நகரங்களின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. 2024 OHID தரவுகளின்படி வட லண்டனில் உள்ள கேம்டன் 1 லட்சம் பேருக்கு 417 ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளுடன் இப்பட்டியலில் முதலிடத்தை பிடித்துள்ளது. இது 2017இல் இருந்த எண்ணிக்கையை விட 2 மடங்கு அதிகரித்துள்ளது. இப்பட்டியலில் வெஸ்ட்மின்ஸ்டர் 248 ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளுடன் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. ஹெக்னியில் ஃபாஸ்ட் ஃபுட் கடைகள் 166ஆக உயர்ந்து 58வது இடத்திலிருந்து 9வது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. லிவர்பூல் 175 கடைகளுடன் முதல் 10 நகரங்களில் சேர்ந்துள்ளது. முந்தைய பட்டியலில் முதலிடத்தில் இருந்த பரி இப்போது 10வது இடத்துக்கு சரிந்துள்ளது. இந்த ஆய்வு பர்கர், பிட்சா, கபாப், சிக்கன், இந்திய மற்றும் சீன உணவகங்கள் மற்றும் ஃபிஷ் அண்ட் சிப்ஸ் கடைகளை உள்ளடக்கியது. லண்டன் மற்றும் வடமேற்கு இங்கிலாந்து பகுதிகள் அதிக பாதிப்பு அடைந்துள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஒபெசிட்டி ஹெல்த் அலையன்ஸ் இயக்குனர் கேத்தரின் ஜெனர் ஃபாஸ்ட் ஃபுட் நிறுவனங்கள் ஆரோக்கியமான உணவு பழக்கங்களை பாதிக்கின்றன என தெரிவித்துள்ளார். கேம்டன் கவுன்சில் சுற்றுலா மையமாக விளங்குவதால் மக்களை ஆரோக்கிய உணவிற்கு உற்சாகப்படுத்துவதற்கான திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது.
ஆம், இந்த செய்திகளோடு இந்த தொகுப்பை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். மீண்டும் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் இங்கிலாந்தின் முக்கிய செய்திகளோடு சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் கூறி விடைபெறும் நான் Shaifa அப்துல் மலிக்.